Begins with a motion signed by hundred Lok Sabha M Ps or fifty Rajya Sabha M Ps. ஒரு நூறு லோக்சபா எம்பியோ அல்லது ஐம்பது ராஜ்யசபா எம்பியோ கையெழுத்து போட்டு ஒரு மோஷன் போட்டு கொடுக்கணும். யார்கிட்ட? சபாநாயகர்கிட்ட கொடுக்கணும்னு. அதைத்தான் இன்றைக்கி இந்தியா கூட்டணி நூற்றி இருபது ப எம்பிங்கள் சேர்ந்து கையெழுத்து போட்டு கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. சரியா? ரெண்டாவது step, Speaker of Lok Sabha or Chairman of Rajya Sabha examines the motion. இதை வந்து அந்த மோஷனை அந்த நடவடிக்கைக்கு எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி அவங்க முதல்ல ப படித்து பார்ப்பாங்க. They can either admit the motion or reject it. அதாவது எது காரணம் சொல்லாமே கூட ரிஜெக்ட் பண்ணிடலாம், ரிஜெக்டும் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ரெண்டு விஷயம். Step three, constitution of enquiry committee. இப்போ ஓகேன்னு ஒத்துக்கிட்டாங்கன்னா ஒரு மூன்று நபர் கொண்ட ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணணும். அந்த கமிட்டியில் யாரெல்லாம் இருக்கணும்னா ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு ஒருத்தர் இருக்கணும், ஒரு Chief Justice of High Court இருக்கணும், இன்னொருத்தர் ஒரு எமினன்ட் ஜூரிஸ்ட். அந்த ஜூரிஸ்ட் வந்து யாராக வேணால் இருக்கலாம், ஒரு யாரோ ஒரு முக்கிய